நீங்க கேட்கிற கேள்வி எப்படி தெரியுமா இருக்கு? அதாவது முஸ்லிம் முஸ்லிம்ஸை வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி நீங்க கேக்குறீங்க.
அப்புறம் அவரை ஜெயிக்க வச்சிருந்தா நீங்க மினிஸ்ட்ரி கொடுத்துருப்பீங்களா?
அவர் இப்ப கேபினெட்ல உட்காந்துருப்பார். அவர் ஜெயிச்சிருந்தா அவர் இப்ப கேபினெட்ல இருப்பார்.
நிர்ம நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர்ல எங்க ஜெயிச்சாங்க? uniform civil code நாளைக்கு bjp கொண்டு வரும்போது அதற்கு நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு நிதிஷ்குமார் சொல்லலாம், சந்திரபாபு நாயுடு சொல்லலாம், ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம் இல்லையா?
இண்டி கூட்டணிக்கு ஓட்டு போட்ட அந்த ஓட் பேங்க் மொத்தமாவே இஸ்லாமியர்களுடைய ஓட்டு தான். அவங்கள வந்து ஏமாத்தி ஓட்டு வாங்கியிருக்காங்க.
என்ன அப்படிதானே சார் ஓட்டு போடணும்? இஸ்லாமியர்கள் வந்தேரின்னு சொல்றவங்களுக்கு ஓட்டு போட முடியும்?
இல்ல,
ஏன் பாஜக ஆள்ற மாநிலங்களா தானே இருக்குது பெரும்பாலும்.
அதுதான் அதுதான் நான் சொல்றேன், அவங்களுக்கு தூண்டி விடுறாங்கன்னு சொல்றேன்.
பாஜகவேவா?
இல்ல இல்ல பாஜக எப்படிங்க தூண்டி விடும்?
எதிர்கட்சிகள். pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த modi த்ரீ பாயிண்ட் ஓல பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம திரு abilash gopinathan அவர்களோட உரையாட போறோம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
இந்த modi த்ரீ பாயிண்ட் ஓல பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படுமா?
uniform civil code என்பது கண்டிப்பாக இந்த அடுத்த ஐந்தா ஐந்தாண்டு காலத்துக்குள் உள்ள கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும். ஏன்னா அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல அது தொடர்ந்து பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வராங்க, பண்ணுவோம் பண்ணுவோம்னு.
அதான் வெறும் சொல்லிட்டு மட்டும் தான் இருக்காங்க. நைன்டி சிக்ஸ்ல இருந்து bjp யோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல தொடர்ச்சியா uniform civil code கொண்டு வரணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர்டீன் டுவெண்ட்டி நைன்டீன்ல பார்த்தா கொண்டு வரல. இப்போ எப்படி கொண்டு வராங்கன்னு நினைக்கிறீங்க?
uniform civil code கொண்டு வரணும்னா அது அதுக்கு தேவை நேரமும் காலமும் தான். அந்த நேரமும் காலமும் இந்த ஐந்தாண்டுகளுக்குள்ள வந்துரும் நான் சொல்றேன்.
ஓகே, ஆனால் இது ஷார்ட் ஆஃப் மெஜாரிட்டியில இருக்காங்க. டூ ஃபார்ட்டி சீட்ஸ் தானே bjp கிட்ட இருக்கு.
டூ ஃபார்ட்டி இல்லைங்க, டூ த்ரீ not த்ரீல இருக்கு. என்டிஏ கூட்டணி த்ரீ not த்ரீல இருக்கு.
அதான் டூ நைன்டி த்ரீ பிளஸ் இருந்தாலுமே ஆனால் bjp க்கு மட்டும் டூ ஃபார்ட்டி தானே இருக்கு. இதை மற்றவங்க ஏற்றுக்குவாங்களா? இப்போ நிதிஷ்குமாரா இருக்கட்டும், அப்புறம் டிடிபி சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், இவங்க ஏற்றுக்குவாங்களா?
இவங்க ரெண்டு பேரும் modi யுடைய அரசு கம்ப்ளீட்டா ஆமான் நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து கூட்டணியில வந்திருக்காங்க.
ம்
ஸோ ucc யை கொண்டு வரும்போது அவங்களுக்கு எந்த எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஓகே. ஆனால் பிரதமர் modi அவர்கள் இந்த எலெக்ஷன் கேம்பெயின் அப்போ ஜாகிராபாத்லையா இருக்கட்டும், ராஜஸ்தான், தெலுங்கானா எல்லா இடத்துக்கும் போயிட்டு மத ரீதியிலான ரிசர்வேஷனை நான் எதுக்குறேன், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் மத ரீதியான ரிசர்வேஷன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசுவாரு.
கண்டிப்பாங்க மத ரீதியான ரிசர்வேஷன் வரவே கூடாது. ஏன்னா மத மத ரீதியான ரிசர்வேஷன் வந்ததுன்னா அது வந்து பிரிவினைவாதத்தை தூண்டும் வகையில் மட்டும்தான் இருக்கும். அவங்க கம்யூனிட்டிஸை வந்து நீங்க டிவைட் பண்ணிட்டே இருப்பீங்க. இப்ப இத்தனை இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை மதத்துல இத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது டிஸ்டன்டா போயிட்டே இருக்கும்.
ஓகே ப்ரோ, இப்போ முஸ்லிம்ஸ் அப்போ பேக்வர்டாக இருக்காங்க, அவங்களை எப்படி தான் வந்து முன்னேறதுக்கான வழி ரிசர்வேஷன் மட்டும் தானே? அது எதுக்கு bjp எதுக்கணும்?
இப்போ முஸ்லிம்ஸ்க்கு வந்து ரிசர்வேஷன் வேணும்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா நாளைக்கு வந்து கிறிஸ்டின் கேட்பாங்க, நாளைக்கு வந்து ஹிந்துஸும் கேட்பாங்க.
இல்லை இப்போ முஸ்லிம்ஸோட பேக்வர்ட்னஸை தடுக்கிறதுக்கு என்னதான் வழி?
நாளைக்கு பேக்வர்ட்னஸ் ஒண்ணுமே இல்லைங்களே. இப்போ அவங்க இப்போ நீங்க கேட்கிற கேள்வி நீங்க
லிட்ரஸிலியா இருக்கட்டும், எல்லா இதுலேயுமே வந்து முஸ்லிம்ஸ் வந்து பேக்வர்டாக இருக்காங்க, எஸ்பெஷலி முஸ்லீம் விமன்ஸ்.
நீங்க நீங்க கேட்கிற கேள்வி எப்படி தெரியுமா இருக்கு? அதாவது முஸ்லிம் முஸ்லிம்ஸை வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து கம்ப்ளீட்டா வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி நீங்க கேக்குறீங்க.
இல்ல அப்படிதான் அப்படிதான் ப்ரோ பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அப்படி இல்ல, கண்டிப்பா அப்படி இல்ல.
இப்போ ஒரு எழுபத்தி ஒரு மினிஸ்டர் பதவி ஏற்றிருக்காங்க, ஒருத்தர் கூட இஸ்லாமியரா இல்ல. தொடர்ந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை தான் பிரதமர் modi அவர்கள் இந்த எலெக்ஷன் கேம்பெயின் ஃபுல்லுமே பண்ணாரு.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா minister of state for minority affairs யார் இருக்கா? ஜார்ஜ் குரியன் அவர்கள். ஜார்ஜ் குரியன் அவர்கள் ஒரு கிறிஸ்துவர், அவர் தான் அங்க மினிஸ்டரா இருக்காங்க. சரிங்களா? இப்ப நீங்க கேக்குறீங்க இஸ்லாமியர் ஏன் இல்லைன்னு. இப்ப இஸ்லாமியர் ஏன் இல்லைன்னா, இப்ப நான் ஜென்ரலா ஒண்ணு கேட்கிறேன். ஒரு அரசு இருக்கு, அந்த அரசு வந்து ஒரு அரசு, இந்தியன் அரசு இருக்கும் பொழுது இஸ்லாமியர்களை நெக்லெக்ட் பண்ணி ஏதாவது சட்டம் கொண்டு வர முடியுமா? அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா அது நீங்க சேலஞ்ச் பண்ணக்கூடாதா? ஒரு இண்டிபெண்டன்ட் ஜுடிஷியரி இல்லையா? ஸோ அது எல்லா இடத்துலயும். அதுவும் இல்லாம மலப்புரத்துல வந்து திரு அப்துல் சலாம், டாக்டர் அப்துல் சலாம் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணாங்க. அவர் வந்து former vice chancellor of Calicut University. அவரை ஏன் நீங்க ஜெயிக்க வைக்கல? பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிக்க போதுன்னு தெரியும், அவர் ஏன் ஜெயிக்க வைக்கல?
ஓகே, அதே மாதிரி இப்ப மலப்புரத்தோட bjp கேண்டிடேட் அப்துல் சலாம் இருக்கார்ல ப்ரோ, அவர் வந்து திருச்சூர்ல வந்து modi அவர்கள் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா வேட்பாளர்கள் அந்த இருபது பேர்ல அந்த அலைன்ஸ்ல bjp யோடைய அலைன்ஸ்ல இருக்கிறவங்க எல்லா வேட்பாளர்களையும் மேல ரேலி போக வச்சாங்க பிரதமர் modi அவர்களுடைய அந்த ஒரே அந்த ட்ரக்ல. ஆனா அப்துல் சலாமை மட்டும் மேல ஏத்தல. இதற்கு அவரே வருத்தம் தெரிவிச்சாரு, இந்த மாதிரி பிரதமர் modi அவர்கள் பண்ணு பண்ணுவார்னு நான் இது எதிர்பார்க்கலன்னு.
அவர் வருத்தம் தெரிவிக்கலையே. நான் இந்த சம்பவம் நடக்கும்பொழுது நான் அங்க இருந்தேன். நான் அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த இடத்துல வந்து இடம் இல்லை, அந்த வண்டியில ஏறுறதுக்கான இடம் இல்லை.
எப்படி ப்ரோ பத்தொன்பது பேருக்கு இடம் இருக்கு, ஒரு இஸ்லாமியருக்கு இடம் இல்லையா?
அப்படி நீங்க அதுதான் அதுதான் பிரச்சனை. நீங்க வந்து இந்த மாதிரி இது வே வேற கண்ணோட்டத்துல பாக்குறீங்க. இது வந்து ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான். இது வந்து நீங்க பெருசுப்படுத்தி பார்க்கும்போது அது வேற மாதிரி தெரியுது. அந்த இடத்துல வரும்பொழுது அந்த முக்கியமான கேண்டிடேட்ஸ் அந்த இடத்துல அந்த அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வர கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அதுல ஏற முடியும். அதனாலதான் அங்க அங்க அந்த மூணு பேர் இருந்தாங்க. மற்றபடி அவரை வந்து நெக்லெக்ட் பண்ணணும்.
இல்ல திருச்சூர்ல ரேலி போகுது, திருவனந்தபுரத்துல இருந்து ராஜீவ் சந்திரசேகர் ஏற முடியுது, பட் திருச்சூருக்கு பக்கத்துல இருக்க மலப்புரத்துல ஏற முடியாதா?
ஏங்க நீங்களே நீ நீ நீங்க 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 யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு ஃபார்மர் வைஸ் சான்சலர். அவருக்கு கொடுக்க வேண்டிய அவருக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவருக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அப்புறம் அப்புறம் மரியாதை கொடுக்கல.
நீங்க அதை வந்து நெக்லெக்ட் பண்றதுன்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் நியாயமான கேள்வியே இல்லை.
இல்ல அவரே வருத்தம் தெரிவிச்சாரு, ஆமா எனக்கு வருத்தம் தான்னாரு.
அவர் எங்க தெரிவிச்சாரு? அவர் எங்க நான் ஏறுறதுல வருத்தமா, ஏறாம இருக்கிறது வருத்தம் தான், ஆனா அங்க இடம் இல்லைன்னு எனக்கு தெரியும்னு அவர் சொன்னார்.
ஓகே
ரெண்டுமே வித்தியாசம் இருக்கு இல்லையா? அவர் வந்து இல்ல bjp வந்து என்னை இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க சொல்றது நியாயம். அங்க இடம் இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் என்னால ஏற முடியலன்னு சொல்றதுல வந்து அதையே நீங்க கட் பண்ணி சொல்றீங்க.
ஓகே, அப்புறம் அவரை ஜெயிக்க வச்சிருந்தா நீங்க மினிஸ்ட்ரி கொடுத்துருப்பீங்களா?
அவர் இப்ப கேபினெட்ல உட்காந்துருப்பார். அவர் ஜெயிச்சிருந்தா அவர் இப்ப கேபினெட்ல இருந்திருப்பார்.
நிர்ம நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர்ல எங்க ஜெயிச்சாங்க?
அவங்க எல்லாம் ப்ரொஃபஷனல்ஸ். அவங்க எல்லாம் வந்து இந்த ப்ரொஃபஷனல்ஸா வந்து இருக்காங்க. அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியும், சப்ஜெக்ட் தரோவா தெரியும். பினான்ஸை பத்தி நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் கேட்டீங்கன்னா சப்ஜெக்ட் பக்காவா தெரியும். திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஈக்குவலண்டா ஒரு கேண்டிடேட் யோசிங்க, யோசிக்க முடியாது. ஏன்னா அவர் அந்த லெவல்ல இருக்கார். ஸோ அவர் அவங்கெல்லாம் தேர் ஆல் ப்ரொஃபஷனல்ஸ், அவங்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தேவை. அதனால அவங்க கண்டெஸ்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மகன் நாரா லோகேஷ் வந்து அந்த இஸ்லாமிய ரிசர்வேஷன் வந்து கண்டினியூன்னு சொல்றாரு. அதே மாதிரி bjp அகேன்ஸ்டா இருந்தாலுமே டிடிபி அங்க ஸ்டேட்ல என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமிய ரிசர்வேஷன் கண்டினியூன்னு சொல்றாங்க. அதே மாதிரி uniform civil code நாளைக்கு bjp கொண்டு வரும்போது அதற்கு நாங்க சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு நிதிஷ்குமார் சொல்லலாம், சந்திரபாபு நாயுடு சொல்லலாம், ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம் இல்லையா? அப்போ அது மெஜாரிட்டியே ஆகாது இல்லையா?
இப்போ அவர் சொன்னது எப்படின்னா, அது ஒரு ரீஜனல் பாலிடிக்ஸ் பண்றாரு, ஒரு நேஷனலிஸ்டிக் வியூல பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நேஷனலிஸ்டிக் வியூல யார் பார்த்தாலும், ஒரு தேசியவாதியாக ஒரு கண்ணோட்டத்தை அந்த கண்ணோட்டத்துல பார்த்தாங்கன்னா கண்டிப்பா மத ரீதியான ரிசர்வேஷன் கொண்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே, அப்ப ucc
ucc ucc வந்து மத ரீதியானது இல்ல, அது வந்து ஆளுங்கள். அது ரெண்டு விஷயம் இருக்குங்க. ucc பொறுத்த வரைக்கும் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் சாப்டர்ஸ் இருக்கு. அந்த சிக்ஸ் சாப்டர்ஸ் என்னன்னா marriage, divorce, inheritance, succession, adoption and guardianship. இந்த அஞ்சு விஷயம் தான். இந்த ucc சுத்தி நிறைய மித் அண்ட் நோஷன்ஸ் இருக்கு. சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது அப்படின்னு நிறைய ஒரு நோஷன்ஸ் இருக்கு. அந்த நோஷன்ஸ் எல்லாம் உடைக்கணும்னு சொல்றதுக்காக தான் இதை பத்தி நிறைய பேர் பேசணும். இந்த ஆறு விஷயத்துல தான் இருக்கு சப்ஜெக்டே, இந்த ஆறு விஷயம் தான். ஸோ இந்த இந்த ஆறு விஷயத்துல மாற்றம் வரும்பொழுது எல்லாம் மாறும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா லெக்ஸ்லோ,
சரி, இது எத்தனை இஸ்லாமியர்கள் ஏத்துக்குவாங்க?
அதுதான் நான் சொல்றேன். இப்ப லெக்ஸ் லோக்கி ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க எயிட்டீன் ஃபார்ட்டில, அது பிரிட்டிஷர்ஸ் கொண்டு வந்தது. அந்த பிரிட்டிஷர்ஸ் இந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க, லெக்ஸ் லோக்கி ரிப்போர்ட் என்பது எல்லா மதத்தையும் எல்லா சட்டத்தையும் கோடிஃபை பண்ணணும்னு. அந்த சட்டத்தை கோடிஃபை பண்ணணும்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? கிரிமினல் லாஸை கோடிஃபை பண்ணியிருக்காங்க, எவிடன்ஸ் கோடிஃபை பண்ணியிருக்காங்க, கான்ட்ராக்டை கோடிஃபை பண்ணிட்டு இருக்காங்க, பர்சனல் லாஸை மட்டும் ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பேசிக் கண்ணோட்டம் எப்படி? பிரிவினைவாதத்தை தூண்டணும், ஆட்சியை பிடிக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும், ரூல் பண்ணணும், டிவைட் அண்ட் ரூல். அதுதான் அவங்களுடைய பேசிக் பிரின்சிபல். அதே தான் இப்போ வந்து இண்டி கூட்டணி இருக்கிற அனைத்து கட்சிகளும் பண்ணிட்டு இருக்கு. மைனா மைன இல்ல மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அது கட்சிகள் பண்ணட்டும் சார்.
இப்ப இண்டி இண்டி கூட்டணிக்கு ஓட்டு போட்ட அந்த ஓட் பேங்க் மொத்தமாவே இஸ்லாமியர்களுடைய ஓட்டு தான். அவங்கள வந்து ஏமாத்தி ஓட்டு வாங்கியிருக்காங்க.
என்ன அப்படிதானே சார் ஓட்டு போடணும்? இஸ்லாமியர்கள் வந்தேரின்னு சொல்றவங்களுக்கு ஓட்டு போட முடியும்.
அப்போ நீங்க இப்படி கேக்குறீங்க, அப்போ ஆப்போசிஷன் லீடர் வந்து ஒரு இஸ்லாமியராக கொண்டு வாங்க. நீங்க கேக்குறீங்க ஏன் கேபினெட்ல மினிஸ்டர் இஸ்லாமியர் இல்லைன்னு. ஒரு ஆப்போசிஷன் லீடர் இஸ்லாமியர் ஆக்குங்க, ராகுல் காந்தியை தூக்கி போடுங்க. அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஓகே, அப்ப இந்திய அலையன்ஸுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இருக்குங்கிறீங்களா?
ஆமா, இந்திய அலையன்ஸ் வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து சிறுபான்மையுடைய ஓட் பேங்க் மட்டும் வச்சு அவங்க பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பழைய காங்கிரஸ் இல்லைங்க இது. இது வந்து அது டைல்யூட் ஆயிட்டு வந்த ஒரு காங்கிரஸ்.
ஓகே சரி சார், இந்த ucc ல எப்படி இஸ்லாமியர்கள் அதை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ அற்புதமான ஒரு டிபேட் இருக்குங்க கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில, நல்ல ஒரு டிபேட் இருக்கு. கே எம் முன்ஷி அவர்கள், அல்லடி கிருஷ்ணசுவாமி அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், இவர்கள் மூணு பேரும் இந்த மாதிரி இஸ்லாமியர் தலைவர்கள் அது கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில இருந்து கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பதில் பக்காவா கொடுத்துருக்காங்க, ஏன் ucc வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சொல்றாங்க ucc என்பது எல்லாரையும் ஒற்றுமைக்கும். இப்போ வந்து அந்த பிராக்டிசஸ் பேசிக்கா ucc வந்து ஒரு மதத்தை வந்து குறிப்பா குறிப்பிட்டு இந்த மதம் வந்து இப்படி பண்ணுது அப்படி சொல்லலை.
ஒரு உமன்ஸ் ரைட்ஸ், gender equality யை பத்தி மட்டும்தான் பேசுது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பத்தி பேசணும்னா என்ன சொல்லணும்? இப்போ நிறைய உமன் வந்து நிறைய கம்யூனிட்டிஸ்ல, இப்போ ஹிந்து ஹிந்து கம்யூனிட்டியா இருந்தாலும், இஸ்லாமியர் கம்யூனிட்டியா இருந்தாலும், கிறிஸ்துவர் கம்யூனிட்டியா இருந்தாலும் அவங்களுக்கு இது பேட்ரியார்கிக்கல் சொசைட்டில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒரு உரிமைகள் கிடைக்க மாட்டேங்குது. மேரேஜா இருக்கலாம், டிவோர்ஸா இருக்கலாம், இன்ஹெரிட்டன்ஸா இருக்கலாம், சக்சஷனா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயம், அடாப்ஷனா இருக்கலாம், எல்லாமே அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கல. இது எப்போ ஹைலைட் ஆகி வந்ததுன்னா, அப்போ கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. அப்ப என்ன டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நேரம் இது சரியான நேரம் அல்ல. இப்ப திடீர்னு வந்து ஒரு ஆளுடைய லைஃப் ஸ்டைலை மாத்தணும்னா அது சரியான சரியா இருக்காது. ஸோ நேரமும் காலமும் வரும்பொழுது இதை மாத்தலாம்னு சொல்லிட்டு ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோரை கொண்டு வராங்க, டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசிக்குள்ள. ஸோ அதுதான் பேசிக்கா அதுதான். இப்போ அவங்க வந்து எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், ஹிந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இப்போ ஹிந்து ரீமேரேஜ் ஆக்ட் இருக்கு, ஹிந்து சக்சஷன் ஆக்ட் இருக்கு, ஹிந்துஸ் எல்லாம் மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் முஸ்லிம் பர்சனல் லாஸை வந்து மாற்ற முடியாம இருக்காங்க. ஸோ அதுல வந்து பெண்கள் வந்து பெண்கள் ஒரு கட்டுப்பாடுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்போ ரிலீஜியஸ் ஃப்ரீடம்னு ஒன்று பேசுவோம், அப்புறம் வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு ஒன்று பேசுவோம். ரிலீஜியஸ் ஃப்ரீடம்னா என்ன? ஒரு ரிலிஜன் வந்து நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். நம்மளை வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சர்க்கிள்குள்ள அடைச்சு வைக்க கூடாது.
ப்ரோ, இப்போ இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற ட்ரைபல்ஸ் இருக்காங்க, நார்த் ஈஸ்டர்ன் பீப்புள் இருக்காங்க, அவங்களுமே இங்க மக்களோட மக்களா கலக்கல, அவங்களுக்குலாம் என்ன பண்றது?
அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ucc பத்தி ஒரு புரிதல் இல்லை.
அவங்களுமே எதிர்ப்பாங்க தானே?
இந்திய அலையன்ஸ் கூட்டத்துல எல்லாரும் வந்து ஒரு நோஷன், ஒரு மித்தை வந்து மக்கள் மனசுல வந்து தூண்டி விடுறாங்க. இந்த வந்து bjp வந்து இந்த மாதிரி ucc கொண்டு வந்ததுன்னா உங்களுடைய ரைட்ஸ் எல்லாம் பறிக்கப்படும். ஆனா ucc என்ன? இந்த ஒரு ஆறு விஷயத்துக்குள்ளதான் அது இருக்கு. ucc என்பது இந்த ஒரு ஆறு விஷயம் தான் மெயினா. இப்ப நீங்க உத்தராகண்ட்ல ucc இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க, அது வந்து ட்ரையல் அண்ட் எரர் செக் பண்றதுக்காக தான்.
ஓகே,
அதுல நாலு சாப்டர் தான் இருக்கு. அந்த நாலு சாப்டர்ல இதுதான் இருக்கு. இன்ட்ரெஸ்டிங்கா அந்த ஆக்ட்ல லிவ் இன் ரிலேஷன்ஷிப் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பேசிக்கா இதுதான் ucc. அப்போ நீங்க நாகா நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ்ல வந்து ரொம்ப வந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்க இருக்கிற ஆளுங்களுக்கு அது புரிதல் இல்லை. ucc என்பது புரிதல் இல்லை.
ஏ பாஜக ஆள்ற மாநிலங்களா தானே இருக்குது பெரும்பாலும்.
அதுதான் அதுதான் நான் சொல்றேன், அவங்களுக்கு தூண்டி விடுறாங்கன்னு சொல்றேன்.
பாஜகவேவா?
இல்ல இல்ல பாஜக எப்படிங்க தூண்டி விடும்?
எதிர்கட்சிகள்
எதிர்கட்சிகள் தூண்டி, இந்திய அலையன்ஸ் வந்து தூண்டி விடுறாங்க. ஸோ இப்போ ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் அங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த அப்பீஸ் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்னால தான் இந்த ucc தடுக்கிறாங்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அதுதான் சொல்ல வரேன்.
அப்ப இங்க இருக்கிற ட்ரை ட்ரை
இப்ப இவங்க பண்ணாங்க இல்லையா, பிரிட்டிஷர்ஸ் பண்ணாங்க இல்லையா டிவைட் அண்ட் ரூல், அதே தான் இங்க இந்திய இந்தி கூட்டணியும் பண்ணிட்டு இருக்கு, டிவைட் அண்ட் ரூல்.
ஓகே, இங்க இருக்கிற ட்ரைபல்ஸ் ஏத்துக்குவாங்களா? சத்தீஸ்கர் இருக்கிற ட்ரைபல்ஸா இருக்கட்டும், ஒடிஷால இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸ் இதை ucc ஏத்துக்குவாங்களா சார்?
நீங்க இப்ப பாருங்க, இப்ப ட்ரைபல்ஸ் கேட்டீங்கன்னா அடுத்தது வந்து ஜாதியை கேட்பீங்க, அதுக்கப்புறம் மதத்தை கேட்பீங்க. இந்த மாதிரி கேட்டுட்டே இருந்தீங்கன்னா இதுக்கு ஒரு எண்டே இருக்காது.
ஒரு சட்டம்னா இந்திய மக்கள் எல்லாருக்கும் ஒரு சட்டம், இதுதான் ஒரு சட்டம். அந்த சட்டத்துல எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். அவ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒற்றுமை வரும். அந்த ஒற்றுமை வேண்டாம்னு சொல்லிட்டு தான் டிவைட் அண்ட் ரூல் அவன் கொண்டு வந்தான். அதே தான் இவனும் கொண்டு வரான்.
சரி ப்ரோ, இப்போ okay, இப்போ bjp
India alliance divide and rule பண்ணா மட்டும்தான் அவனால வந்து ஆட்சி பிடிக்க முடியும், மக்களை வந்து ஏமாத்திட்டே இருக்க முடியும்.
ம் இல்ல நம்மளும் பிரதமர் modi அவர்கள் என்ன பண்ணாருன்னு பார்த்தோம். உத்தரப்பிரதேஷ் எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்ல எயிட்டி வர்சஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு தான் நடக்கிற போர் அப்படின்னு yogi adityanath சொன்னாரு. இந்த இவங்க bjp பண்ணாத டிவைட் அண்ட் ரூலை இந்தியா அலையன்ஸ் பண்றாங்களா?
அது பேரு டிவைட் அண்ட் ரூல் இல்லைங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ இப்போ நீங்க பிரிட்டிஷர்ஸ் எடுத்து பாருங்க. பிரிட்டிஷர்ஸ்க்கு வந்து என்ன என்ன வேணும் அவங்களுக்கு? பிரிச்சணும், இது பண்ணணும். இண்டி இண்டி கூட்டணி அவங்களும் அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. பிரிவினைவாதத்தை தூண்டிட்டு இன்க்ளூசிவ்.
இல்ல இன்க்ளூசிவ்ங்கிறாங்க.
அவங்க எங்கெங்க இன்க்ளூசிவ் சொல்றாங்க? அவங்க சொல்றது என்ன, பேசிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து மைனாரிட்டிஸா இருக்காங்க, bjp வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு த்ரெட்டா இருக்காங்க. இது ஒரு மித்து, இது ஒரு நோஷன். அதை வந்து மனசுல ஏத்தி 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 வச்சு இந்த மாதிரி கேள்விகள் வருது. இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா,
இல்ல பத்து வருஷம் ஆட்சி பண்ணது நாங்க இவ்வளவு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு bjp எடுத்துட்டு போனதை விட இஸ்லாமியர்கள் வந்து குஸ்பதி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், வெளியிருந்து வந்தவங்க, அவங்க அதிக குழந்தை பெற்றுக்குவாங்க, எம் எண்பது எயிட்டி பர்சன்டேஜ் வர்சஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு நடக்கக்கூடிய ஃபைட்டு, இதெல்லாம் சொல்றது டிவைட் அண்ட் ரூல் இல்லையா?
அப்போ அதோட எசன்ஸை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடுக்குள்ளதான் வருது. மேரேஜ் அண்ட் டிவோர்ஸ். இப்போ சர்லா முத்கல் கேஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, இல்ல லில்லி தாமஸ் கேஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, அது ரொம்ப லேண்ட்மார்க்கான கேசஸ். ஒரு ஹிந்து இன்னொரு கல்யாணம் பண்றதுக்காக இஸ்லாமியராக மாறி கல்யாணம் பண்றாரு. ஏன்னா இஸ்லாம்ல வந்து ஒண்ணுக்கு மேல கல்யாணம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து இஸ்லாமை தேடி போவதற்கு காரணம் இதுவா இருக்கு, சரிங்களா? அப்ப நீங்க வந்து இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? ஒரு ஹிந்து, இப்போ ஒரு ஹிந்து வந்து இப்படி போறான்னா ஹிந்து மேலதான் தப்பு, அவன் அப்படி போக கூடாது. அப்ப ஹிந்துக்கு ஒரு ரூலு, இஸ்லாமியருக்கு ஒரு ரூல்னு சொல்லும் பொழுது அது சரி சரியா சரிப்பட்டு வராது.
அப்போ ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக அது முஸ்லீம் அதிக பாப்புலேஷன் வந்து குறைக்கிறதுக்கு இன்னொரு வழி
அப்படி அப்படி நான் சொல்ல முடியாது. அவங்க குறைக்கிறதுக்கு வந்து அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க தான் யோசிக்க. இப்போ பர்த்ல வந்து பர்சனல் ரைட்ஸுங்க, அதெல்லாம் வந்து யாரும் வந்து தடுத்து நிறுத்த முடியாது, சரிங்களா? But as a whole India as a whole population பார்க்கும்போது நீங்க வந்து எல்லாருக்கும் ஒரு சமமான ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். ஒரு ஹிந்துக்கு ஒரு சட்டம், கிறிஸ்துவர்களுக்கு ஒரு சட்டம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம்.
ப்ரோ. அதான் ப்ரோ, இப்போ bjp மெஜாரிட்டி அவங்களே இருந்திருந்தா ஓகே ஏதாவது பண்ணியிருக்கலாம். Two seventy two mark cross பண்ணியிருந்தா அவங்க ஷார்ட் ஆஃப் மெஜாரிட்டி தானே, இரநூத்தி நாற்பது தான் இருக்கு. டிடிபியோ இதுக்கு ஜேடிஎஸ்ஓ, அதாவது ஏக்நாத் ஷிண்டோட ஃபேக்ஷன் சிவசேனாவோ, லோக் ஜன் சக்தி பார்ட்டியோ, இல்லை இங்கே இருக்கிற ஜேடியூஓ, கர்நாடகாவில் இருக்க ஜேடியோ, இவங்கெல்லாம் ஆதரவு கொடுத்துட்டாங்களா நாளைக்கு இவங்களுக்கு இஸ்லாமிய வாக்குகள் வருமா அப்படின்னு யோசிப்பாங்க தானே.
கண்டிப்பா யோசிப்பாங்க அவங்க. கண்டிப்பா ரீஜனல் பாலிடிக்ஸ்க்கு அவங்க கண்டிப்பா யோசிக்க தான் செய்வாங்க.
அப்போ கடந்த அஞ்சு வருஷம் அப்ப அஞ்சு வருஷம் இது கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை தானே.
இப்பதான் இவங்க புரிஞ்சுப்பாங்க ucc னா என்னன்னு. அவர்களுடைய மத ரீதியான எந்த விஷயத்தையும் விஷயத்து மேலையும் கை வைக்க மாட்டாங்க. இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ gender equality கொண்டு வரதுக்காக மட்டும்தான். இப்ப மதத்தை என்னை பொறுத்த வரைக்கும் ucc என்பது மத ரீதியானது அல்ல.
அது வந்து ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கறதுக்கு தான். ஈக்குவல், ஒரு பெண்ணுக்கு ஈக்குவல் ரைட்ஸ். அது ucc வருது வருவது கம்ப்ளீட்டா ஒரு பெண்ணுக்கு எல்லா உரிமைகளும் கொடுக்க கொடுப்பதற்காக மட்டும்தான்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ucc உத்தரகாண்ட்ல கொண்டு வரும்போது அத்தை பொண்ணை கல்யாணம் பண்றதுல பிரச்சனை இருக்கு, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆஹ் அதுதான். இப்போ ucc எதுக்கு உத்தரகாண்ட்ல கொண்டு கொண்டு வந்திருக்காங்க? நம்ம அதை பத்தி பேசணும். அதை பத்தி பேசினா மட்டும்தான் நேஷனலா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா முடியாதா நம்ம பார்ப்போம். அது அதுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்களே. உத்தரகாண்ட்ல ஒன்று போட்டு பார்த்ததுதான்.
ஓகே,
சரிங்களா? டூ தௌசண்ட் நைன்டீன்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க. ஆனா இன்ட்ரடியூஸ் பண்ணல பார்லிமெண்ட்ல. ஏன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்ற பயத்துல. அதனால ஒரு ஸ்டேட்ல மட்டும் கொடுத்து பார்க்கலாம்.
அதான் ப்ரோ, இப்போ இங்க தொடர்ச்சியா தமிழ்நாட்டிலாம் அத்தை பொண்ணு மாமா பொண்ணு முறை பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ற வழக்கம் இன்னும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு, அதிகமாயிட்டே இருக்கு. இந்த நிலையில அந்த மாதிரி அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு உத்தர உத்தரகாண்ட்ல இந்த மாதிரி ஒன்று கொண்டு வர்றாங்க. இதை எப்படி ஏத்துக்குவாங்க இங்க இருக்கிறவங்க?
அப்படி அப்படி எதுவுமே இல்லைங்க. ஒரு மேரேஜ் பண்றது ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கிற உறவு வந்து அவங்களுடைய பர்சனல், அதுல வந்து யாரும் தலையிடக்கூடாது. அது ஏன் அப்படி பண்றதா பண்றாங்கன்னா சொல்றாங்கன்னா இன்ஹெரிட்டன்ஸ், சக்சஷன். இப்போ ப்ராப்பர்ட்டி வந்து யாருக்கு போகும் அப்படின்ற ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கும். அதை வந்து தவிர்க்கிறதுக்காக சொல்ற விஷயம் தான் அது.
இப்போ இந்த ஃபைவ் இயர்ஸ்ல இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுங்கிறீங்களா?
கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும்.
bjp க்கு மெஜாரிட்டி தேவைப்படும் இல்லையா? எப்படியோ டிடிபி டி நீங்க சொல்ற மாதிரி மற்ற கட்சிகள்லாம் ஒத்துக்க மாட்டாங்க இஸ்லாமிய வாக்குகள் இருக்கிறதுனால.
bjp
அப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்த எலெக்ஷனுக்கு இதோட அவங்க ஓவர் நினைச்சிட்டு போக வேண்டியதான்.
அப்படி இல்லையே. இப்போ சரிங்க, இப்போ நீங்க நீங்க என்ன என்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னா, இந்த அலையன்ஸ் எல்லாம் திருப்பி இந்திய அலையன்ஸ் இந்தி கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் bjp மைனாரிட்டி ஆயிடும், அதை எப்படி கொண்டு வராங்கன்னு தான் நீங்க கேக்குறீங்க. அவங்க போக மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா அந்த ரெண்டு கட்சிகள் பெரிய கட்சிகள், அந்த ரெண்டு கட்சிகள்ல யார் அங்க போனாலும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிடிபி அங்க போனா கூட ஒய்எஸ்ஆர்சிபி இங்க வர மாட்டாங்க. ஒரே ஒரே கூட்டணியில எப்படிங்க எதிர்கட்சிகள் ரெண்டும் இருக்க முடியும்? அந்த மாதிரி
இல்ல ஒய்எஸ்ஆர்சிபி அங்க போனாலுமே நாலு சீட்டு தானே வச்சிருக்காங்க.
நாலு சீட் இப்ப இருநூத்தி நாற்பது இருக்கு bjp மட்டுமே. அதுக்கப்புறம் நிறைய கட்சிகள் இருக்கு, சின்ன சின்ன கட்சிகள் நிறைய இருக்கு.
ஓகே, இப்போ ஒருவேளை ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா அவங்க கிட்ட ஒரு ஏழு இருக்கு, டிடிபி ஒரு பதினாறு இருக்கு, ஜேடி ஜேடிஎஸ் வந்து ஒரு பன்னெண்டு இருக்கு, எல்லாமே போயிட்டாங்கன்னா முப்பத்தஞ்சு பேர் போயிட்டாங்கன்னா
ஆமா, இது வந்து எப்படி தெரியுமா இது வந்து எப்படி தெரியுமா ரொம்ப மேத்தமேட்டிக்கல். நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும். கண்டிப்பா இது இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும்.
ஒய்எஸ்ஆர்சிபி இந்த பக்கமே வந்தாலுமே எப்படி அவங்களுமே ஒத்துக்குவாங்க? ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் எப்படி ப்ரோ ஒத்துக்குவாங்க? ஏன்னா கடந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல
நீங்க என்டிஏக்குள்ள எதுக்கு வரீங்க? அவங்களுடைய எல்லாத்தையும் அக்செப்ட் பண்றதுக்காக தான் வரீங்க. மோடிஜியோடைய ஆட்சியை அக்செப்ட் பண்றதுக்காக மட்டும்தான் நீங்க இதுக்குள்ள வரீங்க.
ஏடிஎம்கேலயே என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். சிலதுக்கெல்லாம் இவங்க கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு தொடர்ச்சியா இங்க இருக்கிற திமுக தொடர்ச்சியா
ஏன் இப்போ ஏடி ஏடிஎம்கேல வந்து ucc அக்செப்ட் பண்ணலையா அவங்க? ஜெயலலிதா அம்மா அவர்கள் அக்செப்ட் பண்ணலையா?
இப்ப இப்ப சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ucc நாங்க அக்செப்ட் பண்ணலங்கிறாரு.
அவங்க வந்து நேரத்துக்கும் காலத்துக்கும் ஏத்த மாதிரி மா மாத்திட்டே இருப்பாங்க. அது அப்ப அவங்கள பத்தி கமெண்ட் கமெண்ட் பண்ண என்னால முடியாது.
ஓகே, ஆதம் ப்ரோ, திமுக இப்ப தொடர்ச்சியா சொல்றது ucc வந்து அண்ணா திமுக ஆதரிச்சு கையெழுத்து போட்டாங்க, பல bjp கொண்டு வந்ததுக்கெல்லாம் வந்து கையெழுத்து போட்டாங்க, அவங்கள நம்பாதீங்க.
அம்பேத்கர் சொன்னதெல்லாம் தப்புன்னு சொல்றீங்களா? கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில ucc கொண்டு வரணும்னு சொன்ன சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன்லயும் கொண்டு வந்துட்டு இந்த அரசியல் கட்சிகள் சொல்றது நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இந்திய அலைன்ஸ் ஆனா அம்பேத்கரையும் தூக்கி தான் பிடிக்கிறாங்க.
தூக்கிதாங்க படிக்கிறாங்க.
ம் ஓகே,
அப்ப இது ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ucc பத்தி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ucc கொண்டு வந்த கான்ஸ்டியூண்ட், இப்ப rahul gandhi அவர்கள் கான்ஸ்டியூஷனை வச்சு சுத்திட்டு இருக்காரு.
ஒருவேளை அப்ப இந்திய அலைன்ஸ் இந்த இடத்துல மாறுபடுறாங்களோ என்னமோ.
அப்ப அவர் ஏன் இந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளில வந்து என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு?
ஓகே, ஒருவேளை இந்த விஷயத்துல மாறுபடுறாங்களோ அம்பேத்கர் அவர்கள்ட்ட இருந்து.
அது எப்படிங்க மாறுபட முடியும்? அவங்க அவங்களுடைய கட்சி தாங்க அது, காங்கிரஸ் கட்சி தான் அது, காங்கிரஸோடைய ஹிஸ்டரி தான் அது. அந்த காங்கிரஸ் ஹிஸ்டரியில சொன்னதுதான் இந்த கான்ஸ்டியூஷன்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம். அதுல அதுல என்ன தப்பு இருக்குன்னு புரியல.
ஓகே, இங்கேயே இருக்க கட்சிகள்லாம் சொல்றது திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நாங்க ucc க்கு அகேன்ஸ்டா தான் இருக்கோம். இன்னும் திமுக என்ன சொல்றாங்கன்னா தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் செய்யப்படாது அப்படிங்கிறாங்க.
ஏன் அவங்களுக்கு அவங்க வந்து மைனாரிட்டி பாலிடிக்ஸ் பண்றாங்க. சிம்பிள் ஆன்சர். மைனாரிட்டி பேஸ் பண்ணி தான் அந்த அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறது.
ஓகே ப்ரோ, இப்போ ஒட்டுமொத்த இந்தியா அலைன்ஸுமே வந்து மைனாரிட்டி ஓட்ஸை டார்கெட் பண்ணி தான் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் பண்றாங்கனாலுமே இப்போ என்னன்னாலுமே இந்தியாவில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குள்ள தான் மைனாரிட்டிஸ் இருப்பாங்க, மற்றவங்கள எயிட்டி பர்சன்டேஜ் இருப்பாங்களே, அவங்க நினைக்கல இல்லை இந்த எயிட்டி பர்சன்டேஜ் எல்லாம் நமக்கு அகேன்ஸ்டா மாறிடுவாங்கன்னு. அப்போ அந்த எயிட்டி பர்சன்டேஜுக்குமே உபயோகம் இல்லாததா இருக்குதா ucc?
இப்ப நீங்க இப்படி கேக்குறீங்க, ஒரு விஷயம் சொல்லுங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு விஷயம் சொல்லுங்க. இந்த கவர்மெண்ட் பத்தாண்டுகளாக இருக்கு, இப்போ கவர்மெண்டே இல்லைன்னா நீங்க சொல்லலாம், பத்தாண்டுகளாக இந்த கவர்மெண்ட் இருக்கு, இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு விஷயத்தை சொல்லுங்க.
நான் தான் சொன்னேன் மினிஸ்ட்ரியில இது பண்ணல, எங்க போனாலும்
நான் சொல்றது ஆஸ் அ ஹோல், இந்தியால ஆஸ் அ ஹோல் நான் சொல்றேன். மினிஸ்ட்ரியில வந்து நான் உங்களுக்கு பதில் கொடுத்துட்டேன். மினிஸ்ட்ரியில ஏன் வரலன்னு நான் உங்களுக்கு பதில் கொடுத்துட்டேன்.
இல்ல ப்ரோ, அப்படி எப்படி பண்ண முடியும்? ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தாலும் எல்லாத்துக்கும் தான் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா எல்லாருக்கும் தான் கொடுக்க முடியும்.
ம்,
அந்த அதுதானே இந்த கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு. பிஎம் ஆவாஸ் யோஜனால எத்தனை இஸ்லாமியர்களுக்கு எத்தனை கிறிஸ்துவர்களுக்கு இந்த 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 இது போயிருக்கு, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
வீடு கட்டியிருக்காங்க.
எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு கேஸ் சிலிண்டர்ஸ் எல்லாம் பெண்களுக்கு எத்தனை எத்தனை குடும்பம் மாறி இருக்கு. ஸோ அதை பத்திலாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி பண்ணதுக்கு அப்புறம் இஸ்லாமியருக்கு எதிர்க்கு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நரேட்டிவ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நரேட்டிவ் ஏன் கிரியேட் பண்றீங்கன்னு தான் எனக்கு புரியல.
ஓகே, அப்ப அந்த நீங்க சொல்றபடி பார்த்தா இந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள ucc கொண்டு வந்துருவாங்க.
கண்டிப்பா கொண்டு வரப்படும்,
வேற என்ன bjp டார்கெட்டா இருக்கும்? சிஏ, என்ஆர்சி அதுவுமே இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுமா?
கண்டிப்பா அது அது பண்ணதான் போறாங்க.
ம்,
சிஏஏ இப்ப நீங்க எதுக்கு கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப சிஏஏ வந்து இஸ்லாமியர்கள் அது எதிரானது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நான் சொல்றேன் இஸ்லாமியர் எதிர்க்க எதிரானது அல்ல, இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதே அல்ல.
அதான் ப்ரோ, இப்போ எல்லாத்தையும் இவங்க நினை bjp நினைச்சதெல்லாம் கொண்டு கொண்டு வரணும்னா மெஜாரிட்டி அவங்களுக்கு இருந்திருக்கணும். மெஜாரிட்டி இல்லாதனால இப்போ மற்றவங்களுடைய இப்போ மம்தா பானர்ஜியே சொன்னது பிரைம் மினிஸ்டர் modi அவர்களால் இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது, ஒவ்வொன்றுக்கும் வந்து நிதிஷ்குமார் காலடியிலையும் அப்புறம் தெலு சந்திரபாபு நாயுடு அவர்கள் காலடியில தான் விழுந்து கிடக்கணும் அப்படிங்கிறாங்க.
நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் ரெண்டு பேரும் மோடிஜியை அக்செப்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அப்ப மோடிஜி எதுக்குங்க அவர் அவங்கள டிபெண்டா இருக்கணும்?
Modiji ஒரு பத்து ஆண்டுகளாக ஆண்ட ஒரு தலைவர். அவர் சொல் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவருக்கு ஆட்சி என்னன்னு தெரியும், எப்படி ஆட்சி அமைக்கணும்னு தெரியும், மக்களுக்கு என்ன வேணும்னு தெரியும். அவங்க அவருக்காக தான் இவங்க வந்திருக்காங்களே தவிர இவருக்காக இவங்களுக்காக அவர் வரல, அவர் நிக்கல. ஸோ கண்டிப்பா வந்து இந்த ஒரு கவர்மெண்ட் எடுக்கிற ஒரு முடிவு இங்க கண்டிப்பா இந்த கன்சென்சஸோட ucc
ஒருவேளை இப்போ bjp பார்த்தீங்கன்னா ஹிந்து கன்சாலிடேஷன் ஏற்படணும்னு நினைச்சாங்க, அதுவே ஏற்படலையே. அப்போ ஒட்டுமொத்த ஹிந்துக்களும் bjp பக்கம் தான் இருக்காங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பா சொல்ல முடியாது. இப்போ காங்கிரஸ்க்கு எத்தனை பர்சன்ட் ஓட்டு இருக்குங்க இந்த எலெக்ஷன்ல மொத்தமாவே
தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுத்திருப்பாங்க.
இருக்கு? அதுல இந்தியால எத்தனை பர்சன்ட் இஸ்லாமியர்கள் இருக்காங்க
அவங்க எல்லாரும் இங்கே தான் போட்டாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
சொல்ல முடியாது.
ம்
அதுதான் அப்ப இஸ்லாமியர்கள் மோடிஜிக்கும் போட்டிருக்காங்கல்ல, என்டிஏக்கும் போட்டிருக்காங்கல்ல. அப்ப அவங்களுடைய கருத்து நீங்க கேட்கணுமா வேண்டாமா?
ஓகே
அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறிடுச்சு, இந்த அரசுனால எப்படி மாறிடுச்சுன்னு நீங்க கேட்கணுமா கேட்க கூடாதா?
ஓகே ப்ரோ, ucc அமல்படுத்தப்படும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம். என்னுடைய இந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நான் உங்க பேசு தமிழா பேசு சேனல் மூலமா ஒன்னே உங்க வியூவர்ஸ் கிட்ட சொல்லிடுறேன். இந்த ucc என்பது வந்து எல்லாரும் இப்ப டிபேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா ucc வேணுமா வேண்டாமா அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. அதுல வந்து பத்து பாயிண்ட் நீங்க வேணும், பத்து பாயிண்ட் வேண்டாம் அப்படின்னு எழுதிட்டு மக்களிடம் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா டிஸ்கஸ் பண்ணா மட்டும்தான் உங்களுடைய குரல் ucc கொண்டு வரும்போது அது அங்க கேட்கும். ஒன்ஸ் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா, அந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஒன் ஃபைன் டே அது யாராவது ஒரு ஆள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ண தான் போறாங்க. அந்த நேரத்திலையும் உங்களுடைய குரல் அந்த சுப்ரீம் கோர்ட்ல ஒலிக்கும். அதனால உங்களோட நீங்க இதை எக்ஸ்டென்சிவா டிபேட் பண்ணுங்க, எக்ஸ்டென்சிவா இதை பத்தி பேசுங்க. அப்படி பேசினா மட்டும்தான் ucc வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு சட்டமா மாறும். இல்லாட்டி அது after a point of time இது வந்து இந்த மதத்தை சான்று இருக்கு, இந்த மதத்தை சான்று இருக்குன்னு மட்டும் யாரும் சொல்லக்கூடாது. This is the right time for all of us to debate about it.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.